தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தனுசு ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே வெளியில் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடுற குணம் கொண்டவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சுக்கவங்க தெரிஞ்சவங்க. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையுமே நேர்மையையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டும் என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் வந்துட்டுருக்கு. தங்களோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. அதே மாதிரி இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தானே தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்ப உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அதே அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்கக்கிட்ட வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மறுபடியும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. நீங்கள் தனுசு ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நிறைய விஷயங்கள் போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலடா சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறமா நான் வாழ்க்கையை வாழணுங்கிற எண்ணம் எனக்கு சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுக்கிறதுக்கு உங்களை அவமானப்படுத்துறதுக்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சும் கூட நீங்கள் என்னதான் பண்ணுறது, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னோட வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை தினந்தோறும் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்ப்பீங்க.
காலையில் எந்திரிச்சு பார்த்தா புதுசாக ஒரு பிரச்சனை கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததே இல்லை, இதில் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு தான் நிறைய தனுசு ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்து போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழலில் உங்களை தேடி பிரச்சனை வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாளில் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம இனி பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய நாட்களில் முதல் மாற்றமே பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானத்தில் இருந்து மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டோட மொத்த கஷ்டத்தையுமே நீங்கள் தான் ஏற்றுக்குவீங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க இல்லை எதிர்த்தவங்களுக்கு இனி அழிவு காலம்தான். இனி வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுதுங்க. அதாவது உங்களுக்கு மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இந்த கிரகங்களில் இருந்து ஒன்றாக பெயர்ச்சியாகிறாங்க. இது வந்து ஜோடி ஜோதிடத்தில் ஒரு மிகப்பெரிய அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுதுங்க. இதை வந்து நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். இந்த அஞ்சு கிரகங்களினுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க வரக்கூடிய நாட்களில் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பயிற்சியானது நடக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம், குரு பயிற்சியோட முழு பலனுமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகிறதுனால இனி வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுதுங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், நல்ல வாழ்க்கையில் தரம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு இருக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல வேலை அப்படிங்கிறது கிடச்சிருக்காது. ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ற நல்ல வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு ப்ரைவேட் ஜாப்போ பேங்க் ஜாப்போ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருங்க. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் வந்து சற்று அதிகமாகவே இருக்குங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்துட்டு தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவு முழுவதுமாகவே உங்களுக்கு இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்கள் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கு கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே முழுசாக கிடைக்க போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு உயர போகிறீங்க. நீ நினச்சது எல்லாமே நடக்குங்க. தொழில், வியாபாரம் தடைகள் எல்லாமே விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் அதிகமாகும். வரவேண்டிய பணம் வந்து சீக்கிரமாக கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் இருக்கிற நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தருங்க. தெய்வ சிந்தனை அதிகமாக இருக்கும். பெரியோர்களோட உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவுகள் முழுவதுமாகவே விலகுதுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் முடங்கி நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் வந்து திரும்பவும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. நீங்கள் தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகிறது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுங்க. கலந்த கடந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் சிக்கலையும் பிரச்சனையும் கஷ்டத்தையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஏழு வயசு வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்துட்டு திருமணம் அடையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையுங்க. வாழ்க்கை துணையை இழந்த தனுசு ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்தது இரண்டாவது திருமணம் மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி ரெண்டாவது திருமணம் வரும்போது சொந்தக்காரங்கள்ல தப்பாக பேசிடுவாங்களா, யாராவது தப்பாக நினச்சிருவாங்களா அப்படின்னு யாராவது ஏதாவது நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அவங்க அப்படின்னு நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதாரம் சொல்லுங்கள், இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது எந்த ஒரு விஷயத்துலையும் தனியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணவே முடியாது. அதனால் உங்களுக்கு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அமையுங்க. குழந்தை பாக்கிய பாக்கியத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்க தனுசு ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பித்து அடியெடுத்து வைக்கும்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லைங்க. ரெண்டு பேரும் அதே மாதிரி கணவன் மனைவி கிட்ட அந்யோன்யம் அதிகமாகும், ஒற்றுமை அதிகமாகும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மூத்தவங்க எல்லாமே இனி உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க, உங்கள் பேச்சுக்கு மரியாதை கொடுப்பாங்க, உங்கள் கவலைகளை தீர்ப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசி ரொம்ப அமோகமாக வாழ போகிறீங்க. தனுசு ராசி இரக்க குணத்தினால மற்றவங்க கிட்ட ஏமாந்து நிற்கக்கூடிய ராசின்னே சொல்லலாங்க. ரொம்ப நல்லவங்க, மற்றவங்க சொல்கிறத அப்படியே நம்பக்கூடியவங்க. ஆனால் இவங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது ரொம்ப பரிசுத்தமானதாக இருக்கும். அதாவது தன்னோட தேவையை கூட மற்றவங்களுடைய தேவையை பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. படிப்பின் வழியாக மற்றவங்களுடைய செமையாக நடத்தணும், படிப்பின் மீது ஆர்வம் கொண்டவங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட நிலையில் எப்பவுமே சரியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. தெளிவான சிந்தனையும் மனசில் நம்பிக்கையோடையும் வாழக்கூடிய தனுசு ராசிக்கு இரக்க குணம்னு சொல்லியாச்சு. நிறைய பேர்கிட்ட ஏமாந்துருப்பீங்கன்னு சொல்லியாச்சு. இனியாவது கொஞ்சம் ஏமாறாமல் இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி பண்ணுங்களேன். என்னம்மா பண்ணுறது, பாசம் வச்சாச்சு, மற்றவங்கள மாதிரி எடுத்தெறிஞ்சு பேச முடியல, நேர்மையாக உழைக்கிறோம், நல்லாவே தெரியுது நம்மளை ஏமாத்துறாங்க, நம்ம அவங்கக்கிட்ட ஏமாறுறோம், ஆனால் நம்மளால் அவங்கள ஏமாத்துற மாதிரி ஒரு மாற்றமாக நடந்துக்கவே முடியலையேன்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட தனுசு ராசிக்கு கத்துனாலும் கதறினாலும் நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, நான் இருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? அந்த ஒரு நிலை இருக்குமா அப்படின்னு எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க. ஆனால் எப்போவும் மற்றவங்களுக்கு நல்லது பண்ணியே பாதிக்கப்பட்ட தனுசு ராசிக்கு தெய்வங்களோட அனுகிரகத்தினால கிரகங்களினோட சேர்க்கையினால அது நல்லது நடக்க போகுதுங்க. அதுவும் இப்போ இருந்து நடக்க போகுதுங்க. நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தலைவிதி மாறப்போகுதுங்க. என்னன்னா தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது சொந்த வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு, தொழிலில் வெற்றி. இந்த யோகத்தினால தனுசு ராசிக்கு இலக்கை அடையக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை அப்படின்னு பார்த்தோன்னா ரணரோண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், களத்திர ஸ்தானத்தில் சூரியன், அவர் கூடவே குருங்க, அஷ்டமஸ்தானத்தில் புதன் பகவான், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், அவர் கூடவே கேது பகவான், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவான். இப்படி கிரகங்கள் வந்துட்டு வலம் வர்றாங்க.
உங்களுக்கு இனி வரக்கூடிய எல்லாமே நல்லதாக தாங்க அமைய போகுது. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சாலும் அதை சரியாக முடிவெடுக்க போகிறீங்க. அடுத்தவங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை தரக்கூடியவங்க. தனக்கு எது சரின்னு பட்டுதோ அந்த விஷயத்தை கொஞ்சம் கூட தயங்காமல் சொல்கிறதும் சரி செய்கிறதும் சரி கண்ணியம் கட்டுப்பாடுன்னு வாழக்கூடியவங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை அதிக அளவில் சந்திக்கக்கூடியவங்களும் நீங்களாக தான் இருப்பீங்க. எல்லாத்துலேயும் சரியாக இருக்கவங்களுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை தேடி தேடி வரும். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே. அதுவும் அந்த தனுசு ராசிக்கு சொல்லவே தேவையில்லைங்க. நிறையா நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று, இப்படி தாங்க. இதே மாதிரி தான் இருந்திருக்கும். புலம்பி தள்ளி இருப்பீங்க. மனசில் நிறைய புலம்பல்களை வச்சுருப்பீங்க. திருமண வாழ்க்கையிலையும் திருப்தி இல்லாமல் இருந்திருப்பீங்க. நீங்களே பறிஞ்சு போய் இறங்கி போய் பேசினாலும் சரி, அந்த சூழல் உங்களுக்கு சாதகமாகவே இருந்திருக்காது. எல்லா சூழல்லையும் போராட்டமாக தான் இருந்திருக்கும். எல்லா முயற்சிகள்லையும் தடையாக தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் இப்போ சரியாக போகுதுங்க. அதாவது நான்காம் இடம் அப்படின்னு சுகஸ்தானம், வண்டி வாகனம், வீடு, கல்வி எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய இடம். இந்த நான்காம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சம் அடைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியான முயற்சிகளை நல்ல பலனை பார்க்க போகிறீங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அதில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. தொழிலில் இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு நிவர்த்தி கிடைக்க போகுது. லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. குறிப்பாக குறிப்பாக மனசோர்வில் இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த காலம் வந்து சாதகமான காலகட்டமாக இருக்க போகுது. வெளிநாட்டுக்கு போகிறது, வெளியூருக்கு போகிறது, இந்த மாதிரியான யோகம் இருக்குங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையிலையும் மாற்றம் வரப்போகுது. உயர் பதவி பெறதுக்கான யோகம் இருக்குது. உங்களுடைய கடின உழைப்புக்கான அங்கீகாரத்தையும் பலன்களையும் பெற போகிறீங்க. மேலும் சொல்லணும் அப்படின்னா திருமண வாழ்க்கையில் இதுவரைக்கும் வந்துட்டு திருமணம் கை கூடாதவங்க கூட, இல்லை ஆல்ரெடி திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை கூட இப்போ சரியாக போகுதுங்க. திருமணம் கை கூடி வரப்போகுது. திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலமான பலன்களை சிறப்பாக அடைய போகிறீங்க. பிடிக்காத வாழ்க்கையில் இருந்தவங்க கூட அதிலிருந்து வெளியே வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சிக்க போகிறீங்க. குழந்தை பாக்கியம் பெறதுக்கான யோகம் இருக்குங்க. காதல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா திருமணம் செய்யறதுக்கான யோகம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி அப்படிங்கிறது மறையுதுங்க. பிரச்சனை சரியாகுது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு அடையுதுங்க. சிகிச்சை பெற்று வந்தவங்க கூட நிச்சயமாக இப்போ வந்து குழந்தை பாக்கியம் பெற போகிறீங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய மாற்றம் இருக்குங்க.
வீடு வாங்க போகிறீங்க. ஆடம்பர பொருள்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நகை நட்டு சேருது. குழந்தைகளோட கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளோட முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தும். உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ கவனம் வச்சுக்கோங்க. தேவையான உணவு பழக்க வழக்கங்களை வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. தூக்கமின்மையால் இருந்த ரொம்ப பாதிக்கப்பட்ட நீங்கள் இனி நல்லா தூங்க போகிறீங்க. நிம்மதியான வாழ்க்கை இருக்க போகுது. புதுசாக வண்டி வாகனம், வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது. நிர்வாக திறமை, புத்திசாலித்தனத்தால் வெற்றி அடைய போகிறீங்க. கடனை அடைக்கிறதுக்கான முயற்சியில் செயல்படுவீங்க. எல்லா விதமான யோகத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்துட்டு பெற போகிறீங்க. குறிப்பாக ஆன்மீக காரியங்களில் ஈடுபட போகிறீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களாக பார்த்துருப்போம். இப்போ கூடுதலாக நட்சத்திர பலன்களையும் பார்த்துடலாங்க. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மூல நட்சத்திரம். அடுத்தது பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். முதல்ல இருக்கக்கூடிய இந்த மூல நட்சத்திரம் படிப்பில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்ட காலம்தாங்க. உங்களுடைய நட்சத்திர ஸ்தாநாதன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த நிலையில ராசிநாதன் குரு பகவான் அவரோட பார்வையோட வழியாக உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலில், வியாபாரத்தில், பார்த்துட்டு வரக்கூடிய உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை குறைக்கிறாரு. உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்குது. வேலை தேடி வந்தவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த முயற்சிகளில் உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் அமையும். அரசு வழிகளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் சாதகமாகும். ஒரு சிலருக்கு வந்து புதுசாக இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட இருந்து வந்த பிரச்சனை, நெருக்கடி, சங்கடம் எல்லாமே ஒன்று ஒன்றா விலக ஆரம்பிக்குது. நினச்ச வேலையை நினச்ச மாதிரியே நடத்தி முடிக்க போகிறீங்க. இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள் கூட இனி உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வரப்போகுது. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி நிம்மதியான நிலையை அனுபவிக்க போகிறீங்க. வார்த்தைகளில் தெளிவு இருக்கணுங்க. பணப்புழக்கம் அதிகமாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் கூடுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்களில் கவனம், இங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக இருக்குங்க. சுபகாரியங்கள் தொடங்குறதுக்கு பயன்படுத்துங்க, ரொம்பவே நல்லது. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தோம் அப்படின்னா ஏகாம்பரேஸ்வரரை அனுதினமும் வழிபாடு செஞ்ச வாழ்க்கையில் வளம் கூடும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்குங்க. அடுத்தது பூராட நட்சத்திரம் தன்னோட நிலையில் எப்பவுமே சரியாக இருக்கக்கூடியவங்க. நீங்கள் உங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. வெற்றி நட போட போகிறீங்க. முயற்சி ஸ்தானத்தில் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் சூரிய பகவானும் எடுத்த வேலை எல்லாமே முடிச்சு தரக்கூடிய சக்தியை கொடுக்குறாங்க. தடைப்பட்ட வேலைகள் எளிதாக நடக்க போகுது. புதிய முயற்சிகள் சாதகமாக மாறப்போகுது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வரப்போகுது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுதுங்க.
உத்தியோகத்திலிருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது. விளையாட்டு முயற்சிகள் சாதகமாக முடிஞ்சு வரப்போகுது. ஒரு சிலருக்கு புதுசாக செத்து சொத்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். கலைஞர்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயருதுங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. குறிப்பாக குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவு வருதுங்க. அதே மாதிரி கோயில் வேண்டுதல் எல்லாமே இப்போ நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். உறவுக்காரர்களோட வருகையினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்குது. உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில் உயர்வு உண்டாகுது. காணாமல் போன பொருள் கூட திரும்ப கிடைக்கக்கூடிய அளவுக்கு யோகமான காலகட்டங்க. குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகமாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்களில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை மட்டும் நீங்கள் சுபகாரியங்களில் தொடக்கத்துக்கு அதனால் பயன்படுத்தாதீங்க. நல்லதே நடக்குங்க. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்குங்க. அதீத நன்மைகளை கொண்டு வர முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் ஆண்டாள வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீடித்த செல்வமும் நிலைத்த புகழும் கிடைக்குங்க. உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தெளிவான சிந்தனை கொண்ட உங்களுக்கு இனி யோகமான காலகட்டம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் சகாய ஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறது நீங்கள் எடுக்கக்கூடிய வேலை எல்லாத்தையுமே வெற்றிகரமாக மாற்றி கொடுக்குறாரு. தடைப்பற்ற முயற்சிகள் எல்லாமே இனி விறுவிறுன்னு நடக்க ஆரம்பிக்க போகுதுங்க. அரசு வழி முயற்சிகள் சாதகமாக முடிஞ்சு வரும். தொழில் தொடங்குறதுக்கான நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி வந்து கிடைக்குங்க. நெருக்கடிகள் எல்லாமே விளங்குது. எ எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்க போகுதுங்க.